அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஆறுநூற்று ஒன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஒன்பது புஷ்கரார்த்த தீப பச்சிமேரு பரதக்ஷேத்திர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள்

ம் கீம் புஷத்ப பட்சிமேரு பரதக்ஷேத்ய வன காலீவர சர்வநாத்மீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபட்சிமேரு பரதக்ஷேத்திரை வன காலஸ்ரீசர்வங்க தீர்ங்கர பரமஜனேவாய நமக ओम ग्रीं पुष्कर्तीपक्षिमे भरदक्षेत्र वर्धम काल श्री सर्वांगनाथ स्वामीतीर्थंगर परमजन देवाय नम ग ओं मेरे पुष्कर्तद्वीपक्षिमेर भरदक्षेत्र वर्धमन काल श्री सर्वांगनाथ स्वामी तीर्थंगर पर नमः ஓம் கிரீம் புஷ்கத்தீப பட்சிமேரு பரதக் கஷத்ய வரமான கால ஸ்ரீ சர்வங்கநாத்மீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கரார்த்தீபட்சிமேரு பரதக்ஷேத்ய வரமான கால ஸ்ரீ சர்வங்கநாத்மீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ॐ क्रीं पुष्करार्थद्वीपपश्चिममेरु भरदक्षेत्रे वर्धमानकाल श्रीसर्वाङ्गनाथस्वामितीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः